மலேசிய வேதாத்ரி ஸ்கை மனவளக்கலை அறக்கட்டளை மலேசிய புக் ஆஃப் ரெக்கார்டில் இடம்பெற்று சாதனை. உலக யோகா தினத்தை முன்னிட்டு மலேசிய வேதாத்ரி ஸ்கை மனவளக்கலை அறக்கட்டளையின் ஒரே பூமி ஒரே ஆரோக்கியம் கருப்பொருளுடன் நடத்தப்பட்ட 11வது யோகா தின கொண்டாட்டத்தில் நேரடியாக 1000த்திற்கும் மேற்பட்டவர்களும் ஆன்லைன் மூலமாக 48,000 பேர் பங்கேற்று வரலாற்று சாதனை படைத்ததாக மலேசிய புக் ஆஃப் ரெக்கார்ட் நிறுவன அதிகாரிகள் நற்சான்றிதழ் வழங்கி பாராட்டினர். நெகிரி செம்பிலான் மாநிலத்தில் போர்டிக்சன் லிங்கி குண்டூர் எனப்படும் இடத்தில் அமைந்துள்ள சிரம்பான் அறிவு திருக்கோவில் வேதாத்ரி அரங்கில் 2025ஆம் ஆண்டுக்கான உலக யோகா தினம் மாபெரும் விழா மிக விமரிசையாக நடைபெற்றது. மலேசிய கல்வி அமைச்சு, இந்திய ஆயுஷ் அமைச்சகம், மலேசிய இந்திய தூதரகம், இந்திய யோகா இயக்கம், உலக சமூக சேவை மையம், மலேசிய தமிழ் பள்ளிகளின் தலைமை ஆசிரியர் மன்றம் ஆகியோரின் பேராதரவுடன் இலவசமாக வேதாத்ரி ஸ்கை மனவளக்கலை அறக்கட்டளை சிறப்பாக ஏற்பாடு செய்தது. நெகிரி மாநிலத்தைச் சேர்ந்த 11 தமிழ் பள்ளிகளின் மாணவர்களின் முன்னிலையில் அறக்கட்டளை தலைவர் துணை பேராசிரியர் அருள்நிதி ஆறுமுகம் பாலகிருஷ்ணன் அவர்களின் யோகா பயிற்சியுடன் நிகழ்ச்சி ஆரம்பிக்கப்பட்டது. நாடு முழுவதும் இருந்து 528 தமிழ் பள்ளி மாணவர்களும் மலேசியா உட்பட India, Indonesia, Singapore, Sri Lanka, America, Canada, United Kingdom, Australia, ஐக்கிய அரபு சிற்றரசு மற்றும் நார்வே நாடுகளைச் சேர்ந்த யோகா அன்பர்களும் கலந்து கொண்டனர். சிரம்பான் அறிவு திருக்கோவில் அரங்கில் நடத்தப்பட்ட இவ்விழாவில் தமிழ் பள்ளி மாணவர்களுக்கு வருகை தந்த பிரமுகர்கள் அனைவரும் நினைவுச் சின்னம், சான்றிதழ் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
உயர் திரு ராஜேஷ் மணியல் ஐயா அவர்கள் மற்றும் Amazing Malaysia Book of Records அதன் நிறுவனர் ஸ்தாபகர் டாக்டர் சந்திரசேகர் ஐயா, நெகிரி மாநில கல்வி இலாகா அதிகாரி ஜெயபாலன் ஐயா, இன்று இந்த நிகழ்வின் இயக்குனர் டாக்டர் அமர்ஜித் கௌர், நமது உலக சமுதாய சேவா சங்கத்தின் பேராசிரியர் பஞ்சாபிகேஷன் ஐயா அவர்கள் மற்றும் அமேசிங் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸிலிருந்து வந்திருக்கும் ஜூரிகள், ஆசிரியர்கள், மாணவர்கள், இந்த சிரம்பான் அறிவு திருக்கோயிலின் தலைமை நிர்வாக அதிகாரி துவான் அண்ணாதுரை ஐயா அவர்கள், மற்றும் மலேசிய மனவளக்கலை மன்றத்தின் செயற்குழு உறுப்பினர்கள், இந்த நிகழ்வின் உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். வாழ்க வளமுடன். இன்று நாம் மிக சிறப்பான முறையில் 11வது உலக யோகா தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் நாம் மலேசியாவில் உள்ள அனைத்து தமிழ் பள்ளிகளையும் இணைத்து இந்த யோகா விழிப்புணர்வுக்காக இந்த நிகழ்வினை நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஒரு சாதனையாக இந்த நிகழ்வினை நடந்து கொண்டிருக்கின்றது. ஒரே பூமி, ஒரே ஆரோக்கியம், ஒரே நலம். One Earth, One Health. ஒரு பூமி, ஒரு நலம், ஒரே நலம் என்ற கருப்பொருளோடு இன்று இந்த 11வது சர்வதேச யோகா தினம் சிறப்பான முறையில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் உங்கள் அனைவருக்கும் இந்த விழாவினை நல்ல முறையில், சிறப்பான முறையில் நடத்துவதற்கு உறுதுணையாக இருந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும், முக்கியமாக தலைமை ஆசிரியர் மன்றம், தேசிய தலைமை ஆசிரியர் மன்றம் மற்றும் நமது இந்திய தூதரகம், அது மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளோடு நாம் இன்று இணைந்து கொண்டிருக்கின்றோம். ஏறக்குறைய எட்டு நாடுகள் நம்மோடு இன்று இந்த சர்வதேச யோகா தினத்தை கலந்து கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் மலேசியாவில் மட்டும் ஏறக்குறைய 30,000 மாணவர்களுக்கும் மேல் இன்று இந்த நிகழ்வில் பங்கு பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நான் அறிவித்துக் கொள்கின்றேன். இதனுடன் அதிகாரப்பூர்வமாக இந்த விழாவினை மிக சிரமம் எடுத்து இந்த அளவுக்கு வெற்றியடைய செய்தது வேறு யாரும் இல்லை, நமது இயக்குனர் டாக்டர் அமர்ஜித் கௌர் அம்மா அவர்கள். அவர்களை நாம் எப்பொழுதுமே கண்டிப்பாக பாராட்ட வேண்டும். அவர்களது முயற்சியினால் இந்த ஒரு நிகழ்வானது மலேசிய வேதாத்ரி ஸ்கை மனவளக்கலை அறக்கட்டளையின் விரிவாக்க இயக்குனராக இருந்து கொண்டு இந்த அளவுக்கு வெற்றி அடைய செய்துள்ளார். அவரோடு சேர்ந்து நமது சிரம்பான் அறிவுத்திரு